அந்த காளையை அடக்கிய தீர்வன் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தங்கத்தின் தாமரை கொண்டு பெரிய நகராக விளங்கக்கூடிய அலங்கா நல்லூர் ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திட குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார் வெல்ல போவது யார் காலையும் சிறந்த காளை வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா நண்பர்களா சிங்கமா ஒன்பது பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா இந்த கடுமையான போட்டியில நாலு கால் பாய்ச்சலா இரண்டு கால் ஓட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு வருவதற்கு சிறப்பு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறி தெரிந்து நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து விட்டன காலைகள் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா துடிப்பான காலையா துடி துடிக்கின்ற வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது ரங்கமா யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து விட்டன தற்சமயத்திலே ஆட்டு வெள்ளத்திலே அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு மாறினார் கருப்பு துணையோடு வேளாங்கு பெட்டி கூழ் கோனார் அவரது காலை அந்த காலையினை எப்படியும் கட்டி பிடித்தே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்கை ஒன்றியம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கட்டுமையான போராட்டத்திலே பரிசு தோவினை வெல்வது யார் வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு ஆட விட்டு ரசிப்பது மஞ்சு வீரட்டு ஆட விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு விளையாட விட்டு ரசிப்பதுதான் உடம்புல ஒரே நாக்கத்தோடு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பெருமை சேர்த்திடா நாடு வேளாங்க பெட்டி மாரநாடு கருப்பசாமி துணையோடு கோளாரவர்கள் வரை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையை அடக்கிய தீர்வன கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஒன்றியம் குமாரம் நினைவாக நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மாறாமலை சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அக்கா திருமதி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசாக தாம்பர தட்டு வழங்கிக் கொண்டிருக்கின்ற தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவன் ஜி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுதாக்கிக் கொள்கின்றோம் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனால் இந்நாள் மாணவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அக்கா திருமதி ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை

காலையில உரிமையாளர்களே மாறுபடி முறையில் காலை களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடம் வீரர்கள் வேலிகள் வீரை உற்சாக பருத்தி வழங்கி காலங்கள் கடந்து வீட்டனா அரிசிதரையும் சிறப்பு பரிசீனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மேலும் அனைத்து சுற்றத்தும் தாம்பரம் வாங்கி சிறப்பித்து கொண்டிருக்கிறதா பார்வர்கள் தென்னிந்திய பார்வர் கட்சி தலைவர்

பூமியிலே வரக்கும் காலை நாட்டமா அந்த காலையை நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வரி நண்பர் திருப்போன்புர் மணி சங்கர் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்பு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன சிறப்பு இரு விழி ஆட்டமா பல விழி உருட்டலா உண்மால் புரட்டுகின்ற காலையா அடக்க துடிக்கின்ற வீரர்களா காலையா காலையாத்தமிழ துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமாயில்லை

மணி சங்கர் மற்றும் அன்பு அவர்களுக்கு விழாக்குரிய சார்பாக பொன்னாடி போட்டி புகாரம் சட்டப்படுகிறார்கள் மணி சங்கர் தனியார் சங்கர் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி புகாரம் சட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் எருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டனா இந்த கடுமையான போட்டியில இரு விழி ஆட்டமா கொல்லவிழி நோட்டமா உள்ள வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா இன்றைய வீர கை தட்டுந்தார் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க இந்த மனமஞ்சு நாற்பத்தி இரண்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மாணாமகளுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் விட்டனா காலங்கள் கடந்து தொகையும் சிறப்பு வீட்டன வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களான காளையா சுடி துடி சென்ற நண்பர்களா ஆற்றல் மிக்க மிக்கவற்றை காளையாக்க ஒன்பது வீரர்களா ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா சீட்டி அடியுங்கள் கை வெற்றுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து நாலு கால் கால் இரண்டு பொறுத்து இருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி பீச்சலா இந்த வடமஞ்சிபுரம் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனால் இந்நாள் மாணாபரி சட்டமன்ற உறுப்பினர் வீரத்தாய் அருமை அக்கா திரு ஆ தமிழரசி ரவிக்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு இருகளும் கூப்பி வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் எருகி வீட்டன காலங்கள் கடந்து விட்டனில் அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வள வணக்கு புண்ணிய பூமியாம் திருப்பவன புது மண்ணிலே காளையும் சிலு சிலிருக்கின்றதா சிலு காளையா துடி துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வடமஞ்சு விரட்டி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மாணாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் வீர தாய் திரு திருமதி ஆவண்ணா தமிழரசி ரவிக்குமார் அவர்களை

இந்த மணிமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் பெருமகனார் சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா வீர தாய் திருமதி ஆமண்ணா தமிழிசை ரவிக்குமார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டாரா காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றாரா பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பாக துடிப்பாள வீரர்கள் தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மாறநாடு கருப்பசாமி நிலையோடு வேளாங்கப்பட்டி கூழு கோளார் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலை கட்டாயம் அடக்கியே தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வாழவாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீர விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அண்ணா பஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று கொண்டாடை ஓட்டி புலாரம் சொல்லப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி போயிட்டானா காலங்கள் கடந்து போயிட்டானா காலை நேரத்திலே கண்டுள்ளா ஹாசி மதிய வேலையிலே வனமகிலும் ஆஷ்டம் மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான அதுதான் வட வஞ்சு வீராட்டா மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வணக்குது புண்ணிய பூமியாம் திருப்போன புதூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது தொடி துடிக்கின்ற காலையா தொடி துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து போயிட்டன பரிசு தொகை வருவதற்கு காலையில் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் எருங்கி போயிட்டான காலங்கள் கடந்து பேச்சானா இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அண்ணா அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகிற வரவேற்று பொன்னாலை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் ஒழுங்கி வீசன காலங்கள் கடந்து விட்டன அடுமையான போட்டியில் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று உரத்தி இருந்த பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு விஜய் டிவியில் கலக்க போவது யாரு புள்ளிய பூமியாம் சிவகங்கை சிவை திருப்போண புதூர் மண்ணில வெல்ல போவது யார் என்று உரத்தி இருந்த பார்ப்பா ஐந்தறிவுள்ள ஒரு காலையா இந்த வடமஞ்சவரட்டு நிகழ்ச்சியினை சுரப்பிப்பதற்காக வரிய பிரிந்துள்ள மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் இன்ஜினியர் சபாபதி அவர்களை வருக வருக வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாரை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிலி உருட்டலா அன்பால் மிரட்டுகின்ற காலையா அதை அடக்க துடிக்கின்ற நண்பர்களா சுத்தமிட்டு ஓடுகின்ற காலையா முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் அமைச்சர் பெருமகனார் இந்நாள் மாணாவதி சட்டமன்ற உறுப்பினர் அருமை குறியாக்க திருமதி ஆவண்ணா தமிழேசி ரவிக்குமார் அவர்களுக்கு பொன்னாளை போட்டி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் திரு கடம்பசாமி அவர்களுக்கு மிலாக்குழு வீட்டு சார்பாக பொன்னாடி போட்டி புகழால் சொல்லப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பால காலையா துடி துடிக்கின்ற நண்பர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவிக்க வீரர்களா எஸ்விஜி அஞ்சாம் வீரர்கள் மெடிக்கல் செக்கம் முடிச்சிருங்க எஸ்விஜி அஞ்சாம் மணி வீரர்கள் மெடிக்கல் செக்கம் போயிருக்கா நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து திரு கடமசாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாரை போற்றி புகாரம் சுட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் காலையா அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என இருந்து பார்ப்போம் ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடவெல்லாம் சிங்கத்தின் அட்டவா வரும் களம் வீரர்களின் வெளி வீரத்தனமான வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம் வீரர்களே காலத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் லாஸ்ட் பார் பைவ் நிமிட்ஸ் தம்பி எம்டி முட்டு முட்டிருக்க கூடாது ரெண்டு பேர் வேலை புடிச்சிட கூடாது டைரக்டா மாட்டுக்குள்ளே முட்டணும் முன்னால உட்கார்ந்துட கூடாது மாட்டுல இருக்க அடையாளத்தை எத்தர கூடாது விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க நேரங்கள் நெருங்கி வீட்டாடா காலங்கள் கடந்து வீட்டாடா பரிசு தொகையும் சிறப்பு பரிசுரையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவாது பெருமை சேர்த்திடவா நேரங்கள் எருங்கி விட்டதா கடந்து கொண்டே இருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று போரா நேரங்கள் எருங்கி விட்டதா கடந்து

உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் மூக்கமும் அள்ளி தண்ணீர வெட்டி களியை தல்வசம் எழுத்து எட்டு பறித்திட ஐந்து அறிவுள்ள ஒரு காலையா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா சத்தமிட்டு காலையா சப்சூட் கீழே உட்காந்துருங்க ரெண்டு பேர் காயப்படுத்த ஒரு ஆளு இருக்கா சப்சூடு கீழே இறங்கி உட்காந்துருங்க தம்பி இந்த ரெண்டு பேர் கீழே உட்காந்துருங்க தம்பி சீட்டி அடிங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கலந்து விட்டன

வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக

கடைசி இரண்டு நிமிடம் லாஸ்ட் பால் 2 நிமிடங்கள் கடைசி நிமிடங்கள் சீட்டேடிங்கgetElementByIdgetElementById வீரர்களே உற்சாக படுத்துங்கள் உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன கால்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சிவாயகள கொடுத்து வந்தார்

உற்சாகப்படுத்தீங்க உங்களை கரவோசை ஊக்கம் இருந்தம ஊக்கமும் சிறப்பான துடிப்பான வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா சிங்கள ஒன்பது தங்கமாக இருக்க மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க அருமையான ஒரு ஆட்டம் சரியா பத்தொன்பது நிமிடம் சேஃபா அங்க தம்பி உண்மையிலே சிறந்த ஆட்டா இருவருக்கும் ஒருவர் யாரும் உண்மையிலே சிறந்த ஆட்டாடு வாடு நல்லவாடு